அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேல் இருக்க பயமே சேனலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, நினைத்தாலே முத்தி அளிக்கக்கூடிய திருவண்ணாமலை தலத்தினுடைய சில சிறப்பான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலை கோவிலும் ஒன்று தாங்க. சிவபெருமான பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா மூலவர் அண்ணாமலையாரும் அம்பிகை உண்ணாமலையம்மான்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் உருவான கதைனா பிரம்மாவிற்கு திருமாலுக்கும் தங்களுக்குள்ள யார் பெரியவர்னு வாக்குவாதம் இடதாங்க. இடையில நெருப்பு பிளம்பாக சிவபெருமான் தோன்றிருக்காரு. தன்னுடைய அடியுமே முடியும் காண்பவர் தான் பெரியவர் என்று சொல்ல அப்படி உருவான வடிவம் தாங்க லிங்கோத்பவர் என்று அழைக்கப்படுது. அப்படி சிவபெருமானுடைய திருவடியை காண திருமால் வராக வடிவெடுத்திருக்காரு. அதாவது பன்றி வடிவம் எடுத்து நிலத்தை குடைந்து பல ஆண்டுகள் பயணம் செய்து அடியை காண முடியாம திருமால் திரும்பியிருக்காரு. பிரம்மா பார்த்தீங்கன்னா அன்ன வடிவம் எடுத்திருக்காங்க. கங்கை குடிக்கொண்ட முடியை காண கோடான கோடி வருஷம் பயணித்து காண முடியாமல் திரும்பி நிற்காரு. ஆனால் பிரம்மா தாளம்பூவை பொய் சாட்சியாக வைத்து கண்டதாக பொய் கூறியிருக்காரு. இதனால பிரம்மாவுக்கு கோவிலே இல்லாமல் போயிருக்குதுங்க. இதனால பொய் கூறியதால சிவலிங்கத்தின் அடிபாகத்தில் பிரம்மர், நடுபாகத்தில் பார்த்தீங்கன்னா திருமாலும், மேல்பாகத்தில் சிவனும் நின்று சிவலிங்கமாக தோன்றினார்னு சொல்லுவாங்க. தன்னை நோக்கி தவம் இருந்த பார்வதியை இடது பக்கத்தில் அமர்த்தி அர்த்தநாரீஸ்வரர் நின்ற பெருமைக்கு உரிய தலந்தாங்க இந்த திருவண்ணாமலை தலமே. இந்த கோவிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நால்வர் என்று அழைக்கப்படக்கூடிய அப்பர், சுந்தர, சம்பந்தர்னு மாணிக்கவாசகர் இவர்கள் அனைவருமே தேவார பதிகங்களை பாடியிருக்காங்க. இங்கு குடிக்கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா பாடல்களை பாடியிருக்காரு. இந்த தலத்தில் தாங்க மலை எல்லா யுகங்களிலுமே அழியாமல் இருப்பதாகவும் இதனால் இந்த மலையே சிவபெருமான்னு நம்பப்படுது. இதனால் இந்த மலையை வலம் வருகின்றனர் மக்களுமே. இந்த மலையை வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா கிரிவலம்னு சொல்லுவாங்க. முக்தி தரக்கூடிய தலங்களில் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தருன்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை கோவிலை சுற்றி ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் என்னன்னு தெரியுமாங்க?
திருவண்ணாமலை சுற்றி பார்த்தீங்கன்னா 108 சிவலிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுது. இந்த சிவலிங்கங்களை சுற்றி தான் கிரிவலம் வந்து கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் கிரிவல பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கன்னு, யமலிங்கம், நீருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கன்னு, வருணலிங்கன்னு, ஈசானியலிங்கன்னு 8 லிங்கங்களை தான் வழிபடுறாங்க. திருவண்ணாமலையில் யுகங்கள் யுகங்களாக அழியாமல் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. கிருத யுகத்தில் பார்த்தீங்கன்னா அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவுமே, துவார யுகத்தில் பொன் மலையாகவும் காட்சியளித்திருக்கு. தற்போது இருக்கக்கூடிய கலியுகத்தில் கல்மலையாக காட்சியளிப்பதாக சொல்லப்படுது. 24 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்குது இந்த கோவில். 6 பிரகாரங்களையும் 9 ராஜகோபுரங்களையும் கொண்டிருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 142 சன்னதிகளும் 22 பிள்ளையார்களும் அமைஞ்சிருக்குது. 306 மண்டபங்களும் இருக்குதுங்க. 1000 தூண்களை கொண்டு ஆயிரக்கால் மண்டபமும் அமைஞ்சிருக்குது. கோவிலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்ற கார்த்திகை மகா தீபம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாத தீப திருவிழா 10 நாட்கள் பிரம்மோற்சவ திருவிழாவாக அண்ணாமலையார் கோவிலில் நடத்தப்படுதுங்க. திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர்னு சுந்தரர் முதலானோர் அண்ணாமலையாரை வந்து தரிசித்து பதிகங்களை பாடியிருக்காங்க. இது போன்ற பல எண்ணில் அடங்காத விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாங்க இந்த திருவண்ணாமலை கோவிலை பற்றி. திருவண்ணாமலை தலத்தை பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சம் ரகசியன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் தோன்றிய காலத்தில் இருந்தே இந்த மலை இருப்பதாக புராணங்கள்ல சொல்லப்படுது. சுமார் 260 கோடி வருட பழமை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க ஆய்வாளர்களுமே. மலையே சிவனாகவும், அதாவது சிவலிங்கம் அந்த மலையை சுற்றி, மலைலிங்கத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த மலையையுமே மலையை சுற்றி புதைந்திருக்கக்கூடிய 108 சிவலிங்கங்களுமே சுற்றி தான் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு சிவலிங்கமே கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலைகளை மலை முழுவதும் பரப்பி வருதுங்க. இதனால் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நன்னாளிலும் தமிழ் மாதத்தில் பிறப்பான முதல் நாளிலுமே ஒவ்வொரு பிரதோஷ நாளுன்னு சித்த புருஷர்களும் ஞானிகளும் யோகிகள்னு சூட்சும ரூபமாக இன்றைக்குமே கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. மலையில் பார்த்தீங்கன்னா மகாத்மியம் மலையளவு இருக்கிறதாகவும் திருவண்ணாமலை எனக்கூடிய புண்ணிய சோஸ்திரம் நம்மை போன்ற பக்தர்களுக்கான திருத்தலன்னு சொல்லப்படுது. சித்தர்களுடைய பூமியினும் புனித பூமி எத்தனையோ சித்தர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள்னும் வந்து தவம் இருந்ததாகவும் திரும்ப மனமில்லாமல் இங்கேயே தங்கி ஜீவ சமாதியாகி இன்னும் தவத்தில் மூழ்கி இருப்பதாகவுமே இன்றைக்கும் சூட்சும ரூபமாய் இருந்து தவத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுது.
நம்முடைய மன அதிர்வுகளை புத்தி தான் கட்டுப்பட்டு கொண்டு வராமல் எத்தகைய சித்துகளையுமே செய்ய இயலாதுன்னு சொல்லுவாங்க. இயல்பாகவே பூமியில அமைப்பிலேயே எண்ணங்களை நாம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்டு திருவண்ணாமலை அமைஞ்சிருக்குது. நம் மனதில் பார்த்தீங்கன்னா கோபம், ஆக்ரோஷனு, குழப்பம், கவலை ஆகிய ஏனும் போது உடலை சுற்றி உள்ள அலைகள் பார்த்தீங்கன்னா 14 ஹெர்ட்க்கு மேலே இருக்குமா, அதாவது பீட்டா அலைகள் என கூறுவாங்க. இந்த நிலையில மனம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குதான்னு ஓய்வெடுக்கும் போது தெரிஞ்சுக்கலாங்க. முயற்சி செய்தால் நம் எண்ணங்களை நாம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம். அதே உடல் தியான நிலையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 8 ஹெக்டருக்கு கீழே இருக்குன்னு திட்ட அலைகள் என்னு சொல்லுவாங்க. விஞ்ஞானிகள் நம் எண்ணங்களை நாம் இயக்கங்களை உள்ள எளிதாக நாம் கட்டுக்குள் கொண்டு வரலானோ, இதற்காக உலகெங்கிலும் உள்ள சித்தர்கள் இங்கே தேடி வருவதாகவும் சொல்லப்படுது. சிவபெருமானே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையராக காட்சி தருவதாக சொல்லப்படுது. இந்த மலையை காந்த மலைன்னு சொல்கிறாங்க. இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்த போல கவர்ந்து இருப்பது தாங்க இதற்கான காரணமாக சொல்லப்படுது. அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிஞ்சிருக்கு. ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 9 கோபுரங்கள் இருக்குது. கோபுரங்களில் மலிந்த ஆலயம் இதுன்னே சொல்லலாம். இவ்வாலயத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே 6 பிரகாரங்கள் அமைச்சிருக்காங்க. 142 சன்னதிகள்னு 22 பிள்ளையார்கள்னு 306 மண்டபங்கள் இருக்குதுங்க. ஆலயத்தின் உள்ளே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு இரு பெரிய குளங்கள் இருக்குது. கொடிக்கம்பம் அருகே பார்த்தீங்கன்னா செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். பஞ்சலிங்கங்களுமே 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு அமைஞ்சிருக்குது. காலபைரவர் சன்னதி தனியாக அமைச்சிருக்காங்க. கிழக்கே ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா 217 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. வீரவல்லாள கோபுரம், கிளி கோபுரம்னு, தெற்கே திருமஞ்சன கோபுரம்னு, தெற்கு கட்டை கோபுரம்னு, மேற்கே பேய் கோபுரம்னு, தெற்கு கட்டை கோபுரம்னு, வடக்கே அம்மணி கோபுரம்னு, வடக்கு கட்டை கோபுரம்னு கோபுரங்கள் நிறைந்த கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. மலையினுடைய உயரம் மட்டும் பார்த்தீங்கன்னா 2688 அடி உயரம் இருக்குது. கிரிவல பாதையில் தூரம் மட்டும் 16 கிலோமீட்டர் இருக்குதுங்க. இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் இருக்குது. பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குது. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு 1008 லிங்கம் அமைஞ்சிருக்குது. மலையாள ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனங்களை நீங்கள் தரிசிக்கலாம். மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூவகை சிறப்புகளை கொண்டதாங்க இந்த தலமே. பிரம்மன் திருமானுடைய ஆணவம் அளித்த தலமாக விளங்குது. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்டதாக இருக்குது. கார்த்திகை தீபத்தின் மூலத்தலன்னு சொல்லுவாங்க.
மணிப்பூரக தலன்னு இந்த தலத்தினுடைய மலையுச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதாக இருக்குதுங்க. கிரிவலம் செல்ல நினைத்து ஓர் அடி எடுத்து வைத்தாலே முதலடிக்கு ஒரு யாகம் செய்த பலன் கிடைக்குங்க. இரண்டாம் அடிக்கு ராஜசூய யாகம் செய்த பலனும், மூன்றாம் அடி பார்த்தீங்கன்னா அனைத்து யாகங்களையும் செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். திருவண்ணாமலையில் நீங்கள் உச்சரித்தாலே போத்தீங்க, 5 எழுத்து 3 கோடி முறை உச்சரித்த பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மகாதீப தரிசனம் கண்டிங்கன்னா அவர்களுடைய 27 தலைமுறையினருக்கு புண்ணியம் கிடைக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்க பெறுவீங்க. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பத்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு சம்பத்தில் காட்சி தந்திருக்காரு. இவர் தாங்க கம்பத்தினையனர் என்ற பெயரில் நீங்கள் வளைகாப்பு தூண் மண்டபத்தில் பார்ப்பீங்க. அருணகிரி வள்ளலான கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்றிருக்காரு. தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்திருக்காரு கோபுரத்தினையாருமே. காமதாகனம் நடக்கக்கூடிய சிவாலயம் இது ஒன்று தாங்க. ஆடிப்பூரத்தன்று பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஆலயத்துக்கு உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதி முன்னாடி தீமிதி திருவிழா நடத்தக்கூடிய ஆலயம் இதுதான். திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதோ இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.